بسم الله الرحمن الرحيم.
சரி, சஹாபாக்களுடைய ஃபத்வாக்கள் அப்படின்னு பார்ப்போம். சஹாபாக்கள் எந்த கொள்கையில் இருந்தாங்க? சஹாபாக்கள் ஏக மனதாக எல்லாருமே கொடுத்த பொருளுக்கு மறுபடியும் ஜக்காத்து கொடுக்கணுங்கிறதுல தான் இருந்தாங்க. வருஷ வருஷம் தான் அவங்க ஜக்காத்து கொடுத்துருக்குறாங்க. இதுல ஒரு சஹாபி கூட மாற்று கருத்து கொள்ளவே இல்லை. கொடுத்த பொருளுக்கு தேவையில்லை, ஒரு தடவை கொடுத்தா போதும், இந்த கருத்தை சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? அதுதான் அப்படி எல்லாத்தையும் புரட்டுறது, அப்படியே புரட்டுறாங்க. சஹாபா அதாவது எப்படி சிந்திக்கிறாங்க பாருங்க. ஒரு சஹாபி ரெண்டு சஹாபி தான் வருஷ வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து என்ன விளங்குதா? அப்ப எல்லாரும் சஹாபாக்களும் கொடுத்த பொருளுக்கு கொடுக்க தேவையில்லைங்கிற கருத்துல இருந்தாங்க அப்படின்னு சட்டம் எடுக்கிறாங்க. ஒரு சஹாபி ரெண்டு சஹாபி தான் வருஷ வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிற கருத்துல இருந்தாங்களாம். அதுல இருந்து அவங்க விளங்குறாங்களாம், புரியுறாங்க என்ன. அதனால எல்லா சஹாபாக்களும் கலீஃபாக்கள் எல்லாருமே கொடுத்த பொருளுக்கு தேவையில்லைங்கிற கருத்துல தான் இருந்தாங்க. ஒரு தடவை கொடுத்தா போதுங்கிற கருத்துல தான் இருந்தாங்க. அப்படிதான் நம்ம புரிகிறோம் அப்படின்ட்டு புரிகிறாங்க.
நீங்க சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 5 கடமைகளில் ஒன்றான ஜகாத்தை பற்றி ஒரு பொருளுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையோ ஆயுளுக்கு ஒரு முறையோ என்று தெளிவான விளக்கம் குரானிலும் ஹதீஸிலும் இல்லாத காரணத்தால் ஜகாத் விஷயத்தில் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கவாசி என்று கூறப்பட்ட ஈமானில் முதன்மையானவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுவதா அல்லது சொர்க்கவாசியா நரகவாசியா என்று தெரியாத PJ அவர்களின் கருத்துக்களை பின்பற்றுவதா?
அதாவது ஜக்காத் விஷயமாக ஒரு பொருளுக்கே திரும்ப திரும்ப வருஷ வருஷம் கொடுக்கணும் என்று சொல்றாங்க இல்லையா, இதுக்கு ஆதாரம் இல்லைன்ட்டோம். குரான்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் ஆதாரம் இல்லைன்ட்டோம். அப்ப குரான் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லைங்கிறத இப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. குரான் ஹதீஸ்ல இல்லைதான் சஹாபாக்கள் இதை செஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை புதுசா கொண்டு வைக்கிறாங்க. சஹாபாக்கள் செஞ்சதுக்கும் ஆதாரம் இல்லை. சஹாபாக்கள் எடுத்தாங்கன்னு சொன்னா இப்னு உமர் சொன்னார், இப்னு அப்பாஸ் சொன்னார்ன்னு தான் வருதே தவிர, அப்படி அதுல இருந்து என்ன விளங்குது, அனைவருடைய கருத்தாவும் இருக்கலன்னு விளங்குது. இப்னு அப்பாஸ் சொன்னார், இப்னு உமர் சொன்னார்னா கவர்மெண்ட் நடத்தக்கூடியவர்கள் அபூபக்கர் அவர்களே கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப வருஷ வருஷம் வசூலித்தார்கள் ஆதாரம் இருக்குதானே, அதுவும் இல்லை. உமர் அவர்கள் திரும்ப திரும்ப கொடுத்த பொருளுக்கு வருஷ வருஷம் வசூலித்தார்கள் ஆதாரம் இருக்குன்னு அதுவும் கிடையாது. அப்ப அபூபக்கர் இல்லாம அப்படி செஞ்சது கிடையாது, உமர் இல்லாம அப்படி செஞ்சது கிடையாது. அப்ப ஜக்காத் என்பது ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் என்பதை குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து என்ன செய்ய முடியல, அவங்களுக்கு நிரூபிக்க முடியல வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறது. அதனால இப்ப சஹாபாக்கள் செஞ்சாங்கன்னு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு சஹாபாக்களை பின்பற்றுவதா உங்களை பின்பற்றுவதான்னு கேட்கிறாங்க.
இதுல சஹாபாக்களுடைய கருத்தும் நம்ம கருத்தா தான் இருக்கிறது. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒன்றை அபூபக்கர் அவர்களோ வந்து மற்ற கலீஃபாக்கள் என்ன செய்யல, ஜக்காத் விஷயமா சட்டமாக்குனது கிடையாது. அப்ப வருஷா வருஷம் ஒவ்வொருத்தட்டையும் போய் போன வருஷம் கொடுத்த அதே பொருளுக்கு திரும்பவும் ஜக்காத்து தாங்க என்று அபூபக்கர் அவர்கள் வாங்கினார்கள் ஆதாரம் காட்டினால்தான் இந்த கேள்வி வரும். அபூபக்கர் அவர்களும் கூட அப்படி சொன்னது கிடையாது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட அப்படி சொன்னது கிடையாது. கற்பனையாக ஆதாரம் இல்லாமல் சொல்கிறார்கள்.
எப்படி புரியுறாங்கன்னு பார்த்தீங்களா? ஏற்குமாறா கேள்வி ஒரு பெண்மணி கேட்குறாங்க, ஒரு லேடி கேட்குறாங்க, நீங்க இந்த கருத்தை சொல்றீங்களே, சஹாபாக்கெல்லாம் இந்த கருத்துல இல்லையே அப்படின்னு கேட்டா, அதுல உண்மையிலே அந்த கேள்வியில அவங்க தோத்து தான் போயிட்டாங்க. உண்மையிலே அவங்க ஜெயிக்கிறவங்களா இருந்தா என்ன சொல்லியிருக்கணும் அந்த பெண்மணி கேட்ட கேள்விக்கு? இல்ல சஹாபாக்கள் ஆமா அவங்க எல்லாரும் இப்படிதான் இருந்திருக்கிறாங்க, ஆனா நாங்க அதெல்லாம் ஏத்துக்கிறோம் அப்படி சொல்லியிருந்தா அது வேற கணக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, சஹாபாக்கள்லாம் எங்க கொள்கையில தான் இருந்தாங்க, இந்த பிதஅத்தான கொள்கையில, ஜகாத்துடைய கடமையில ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும் அப்படிங்கிற கொள்கையில இருந்தாங்கன்னு சஹாபாக்கள் மேல பொய்ய சொல்லி தன்னுடைய பிதஅத்தை நியாயப்படுத்தக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வை பயந்துக்கிறணும். உண்மையிலே சஹாபாக்கள் நீங்க ரிவாயத்துகளை தேடி பார்த்தீங்கன்னா எல்லா சஹாபாக்களும் கொடுத்த பொருளுக்கே கொடுக்கணும், வருடா வருடம் கொடுக்கணும் அப்படிங்கிற கொள்கையில தான் இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக், அது மாதிரி உமர் அலி அல்லாஹ் அன்ஹு ரிவாயத்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முறை உமர் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்துல பஞ்சம் ஏற்படுது. பஞ்சம் ஏற்படுது. பஞ்சம் ஏற்பட்டிருக்கும்போது ஜகாத்தை போய் வசூலிக்கலாமா? அப்போ உமர் அலி அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த வருஷம் பஞ்ச வருஷமா இருக்குது, இப்போ போக வேண்டாம், இப்போ நம்ம வசூலிக்கிறவர் அனுப்ப வேண்டாம். மக்கள் பிறகு அவர்கள் அடுத்த வருஷம் கொஞ்சம் செழிப்பானோனையுமே பாசனி என்னை இப்னு அபி துபாப் அவங்க தான் அறிவிக்கிறாங்க, என்னை உமர் அலி அவங்க அனுப்புனாங்க என்று சொன்னாங்க. யாக்கில் அலைஹிம் இகாலைனி, 2 வருஷத்துக்குரிய ஜக்காத்தை அவங்ககிட்ட சேர்த்து வாங்குங்க. இப்பதான் செழிப்பாயிருச்சுல, செழிப்பானோனையுமே 2 வருஷத்துக்குரிய ஜக்காத்தை சேர்த்து வாங்குங்க அப்படின்னு என்ற உமர் அலி அவர்கள் சொன்னார்கள். இது என்னத்தை காட்டுது? ஒவ்வொரு வருஷமும் அவங்க வாங்கி இருக்கிறாங்க, உமர் அலி அவங்க வாங்கியிருக்கிறாங்க, சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. அது மாதிரி உமர் அலி அவங்க உஸ்மான் அலி அவங்ககிட்ட சொன்னாங்கன்னு இருக்குது. என்னிடத்துல கொஞ்சம் அனாதைகளுடைய செல்வம் இருக்குது, அந்த அனாதைகளுடைய செல்வத்தை நம்ம ஜக்காத்து கொடுக்க கொடுக்க அது அப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆனால் அனாதைகள் பெரிய ஆள் ஆகிட்டா அவங்களுக்கு அது தேவைப்படும். அதனால இந்த செல்வத்தை நீங்க வியாபாரத்தில் போடுங்க, வியாபாரத்தில் போட்டு பெருக்கி கொடுங்க என்று உமர் அலி அவர்கள் உஸ்மான் அலி அவங்ககிட்ட சொன்னாங்க. அப்படி ஒரு செய்தி இருக்கிறது. அப்ப இது என்னத்தை காட்டுது? ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும்னா அனாதையுடைய செல்வம் ஏன் குறையுது? அனாதையுடைய செல்வம் குறைய போறது இல்லையே. அப்ப அது குறைஞ்சுக்கிட்டே இருக்குது, அதை அழியக்கூடாது, அதை வியாபாரத்தில் போட்டு பெருக்குங்கன்னு ஏன் உமர் அலி அவங்க சொல்லணும்? அதுவும் சொன்னது யாரு? உஸ்மான் அலி அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எல்லா ஹலீஃபாக்கள்ல.
அப்ப ஹலீஃபாக்களுடைய கொள்கை இதுதான். ஹலீஃபாக்களுடைய கொள்கைனா முடிஞ்சு போச்சே. அப்ப மற்ற சஹாபாக்கள்லாம் எல்லாம் அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. நடைமுறையில் அப்படித்தான் இருந்திருக்கு. ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து சஹாபாக்கள் அப்படித்தான் நடைமுறைப்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் தெளிவான ஒரு செய்திங்க, புகாரியில 738வது செய்தி. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஒரு ஆட்சியாளர், ஹலீஃபா. அவங்க நபிசல்லாசுடைய மெம்பர்ல இருந்துகிட்டு, எங்க இருந்து? மஸ்ஜிது நபவியில மெம்பர்ல இருந்து கொண்டு உரையாற்றினார்கள். இவ்வளவு புகாரில இருக்கு. மெம்பர்ல இருந்து உரையாற்றினாங்கன்னு மட்டும் புகாரில இருக்கு. ஆனா என்ன உரையாற்றினார்கள்ங்கிறது பைஹக்கியில வேற வேற நூட்கள்ல பதிவு செய்யப்பட்டு இதே அறிவிப்பாளர் தொடர் தான். சஹீஹுல் புகாரில இமாம் புகாரி அவங்க என்ன அறிவிப்பாளர் தொடரை கொண்டு வந்தாங்களோ அதே அறிவிப்பாளர் தொடர் தான். அதுல என்ன வருது தெரியுமா? பாருங்க, அதுல என்ன வருதுன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஜக்காத்தை வசூலிக்கும் போது மக்கள்கிட்ட சொல்வாங்களாம், ஃபமன் கான அலைஹி தைனுன் ஃபல் யுஅத்திஹி, யார்ட்டையாவது கடன் இருந்தா, நீங்க கடன் கொடுக்க வேண்டியது இருந்தா, இப்ப நான் ஜக்காத்தை வசூலிக்க வரப்போறேன், கடனை நிறைவேற்றி முடிச்சிருங்க. நான் வரும்போது இது கடன்லாம் சொல்லக்கூடாது, நான் வரும்போது இருக்கிறத ஜக்காத்தை வசூலிட்டு போயிருவேன். நான் வரும்போது யார்ட்டையாவது உங்கள்கிட்ட கடன் இருந்தா கடனை நீங்க நிறைவேற்றி முடிச்சிருங்க. ஹத்தா துஹ்ரிஜு ஜக்காத் அம்வாலிக்கும், உங்களுடைய நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய செல்வத்தை மட்டும் வச்சிருங்க. இப்ப நான் ஜக்காத்தை வசூலிக்க வரப்போறேன். வ மல்லம் தகுன் ஐந்தஹு, யாரிடத்துல அந்த ஜக்காத் இல்லையோ, லம் துத்லப் மின்ஹு, அவரிடம் அந்த ஜக்காத் மறுபடியும் வேண்டப்படாது. ஹத்தா ஏத்திய பிஹா தத்தவ்வுஅன், ஒரு இடத்துல அந்த நிசாபு அளவுக்கு கடன்லாம் கழிச்சு பார்க்கிறார், நிசாபு அளவுக்கு இல்லை அப்படின்னா அவர்கிட்ட நம்ம ஜக்காத் என்ன செய்ய மாட்டோம், வசூலிக்க மாட்டோம். இது ஓகே. அடுத்து உஸ்மான்ல அவங்க சொல்றாங்க, வமன் அகத மின்ஹு வமன் உஹீத மின்ஹு, யார்கிட்ட நம்ம ஜக்காத்தை வாங்கிட்டோமோ, யார்கிட்ட நம்ம ஜக்காத்தை வாங்கிட்டோமோ, ஹத்தா யாத்திய ஹாத ஷஹ்ரு மின் காபில், இதே மாசம் அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் அவர்கிட்ட நம்ம ஜக்காத்தை வாங்க மாட்டோம். இதே மாசம் அடுத்த வருடம் வர்ற வரைக்கும் ஜக்காத்தை நாங்க வாங்க மாட்டோம். யார்கிட்ட ஜக்காத் வாங்கிட்டோமோ அவர்கிட்ட இதே மாசம் அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் வாங்க மாட்டோம். உஸ்மான் அவங்க என்ன சொல்றாங்க, அடுத்த வருஷம் வர்ற வரைக்கும் வாங்க மாட்டோம். அப்ப அடுத்த வருஷம் வந்துச்சுன்னா ஜக்காத்து உண்டு. ஏன் இந்த வருஷம் இப்படி சொல்லணும்? அடுத்த வருடம் இந்த மாதம் வர்ற வரைக்கும் இல்லை. அப்ப இதே மாதம் ஒரு குறிப்பிட்ட மாதத்துல தான் அவங்க முடிவு பண்ணாங்க, இந்த மாதத்தை ஜக்காத்தை வசூலிக்க போகணும். ஜக்காத்தை வாங்கியாச்சா, அடுத்த வருஷம் இந்த மாதம் வர்ற வரைக்கும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம். அப்போ அந்த மாதம் அடுத்த வருஷம் வந்தால் உங்கள்கிட்ட ஜக்காத்து கேட்போம். இதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெம்பர்ல இருந்து கொண்டு அவ்வளோ சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் ஹலீஃபாக்களுடைய வழிமுறை. அலி ரலியல்லாஹு அவங்களாம் எடுத்து பாருங்க, அவங்களாம் தெளிவாக ஹதீஸ்ல இருக்குது. அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட ஒரு பொருள் தரப்படுது. பாஅலனா அலியின் உபைதுல்லா இப்னு அபி ராஃபி என்பவர் அறிவிக்கிறார், அலி ரலியல்லாஹு அவர்கள் எங்கள்கிட்ட ஒரு நிலத்தை அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்து வச்சிருந்தோம். அதை வந்து 80,000 பணத்துக்கு அதை அவர்கள் விற்றார்கள். ஃபலம்மா அரதுனா கபலமா லனா, எங்களுக்குரிய அந்த தொகையை நாங்கள் வாங்கும்போது அது குறைஞ்சு போயிருந்துச்சு. 80,000க்கு வித்துட்டாங்க, ஆனால் வாங்கும்போது 80,000 இல்லை, குறைஞ்சு போயிருக்கு. என்னன்னு கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃப இன்னி குன்து உஸக்கீஹி, அதற்குரிய ஜக்காத்தை நான் கொடுத்து வந்தேன். அலி ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க தெளிவா, அதாவது பாஸ்ட் கண்டினியூ சொல்லுவாங்கல்ல, ஃப இன்னி, அரபு தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேளுங்க, ஃப இன்னி குன்து உஸக்கீஹி, அதுக்குரிய ஜக்காத்தை நான் கொடுத்து வந்த காரணத்தினால அதுக்குரிய ஜக்காத்தை நான் குறைஞ்சு போயிருக்கு. உங்க பணத்துக்கு நீங்க அனாதைகளா இருந்தீங்க, என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தீங்க, அது பெரிய செல்வமா இருக்குது, அதுக்குரிய ஜக்காத்தை நான் கொடுக்காம இருக்க முடியாது, அதுக்குரிய ஜக்காத்தை நான் கொடுத்து வந்து அதனால குறைஞ்சு போயிருக்கு என்று அலி ரலியல்லாஹு சொன்னாங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி இன்னும் அலி ரலியல்லாஹு இருந்து தெளிவாகவே ஒவ்வொரு வருடம் உங்க ஜக்காத்து கொடுத்தாங்க அப்படிலாம் இருக்குது. இப்னு உமர் தெளிவா ஹதீஸ்ல வருது, எப்படி இன்னஹு யுஹ்ரிஜு ஜகாத்தஹா குல்ல ஆம், குல்ல ஆம், ஒவ்வொரு வருடமும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் என்ன செஞ்சாங்க, ஃபகான துஹ்ரிஜு மின் அம்வாலினா ஜக்காத், அவங்களாம் எங்க அனாதைகளா இருந்தோம், எங்க செல்வத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கொடுத்து வச்சிருந்தோம், அவர்கள் எங்க செல்வங்களிலிருந்து ஜக்காத்தை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தாங்க. அனாதையுடைய செல்வம் பெருக போறதில்லை, என்ன அது ஒரு தடவை கொடுத்தான்னா முடிஞ்சு போச்சு. ஆனா ஆயிஷா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதுக்குரிய ஜக்காத்தை அவர்கள் நிறைவேற்றி வரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றதெல்லாம் நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்ப சஹாபாக்களுடைய கொள்கை, அகீதா, ஹலீஃபாக்கள் நடைமுறைப்படுத்தினது எல்லாமே வருடா வருடம் அவங்க ஜக்காத்தை வசூல் பண்ணியிருக்கிறாங்க. இதான் நபி அவர்கள் காலத்திலிருந்து அப்படியே. ஏன்னா இது வந்து ஒரு 4 பேர் செய்யக்கூடிய காரியம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. ஒரு ஹிலாஃபத், இஸ்லாமிய ஆட்சியாளர் செஞ்சு நடைமுறைப்படுத்தக்கூடியது. இப்போ தொழுகை ஜமாத்துனா அப்படியே வருது, ஹலீஃபா ரசூலா காலத்துல இருந்து ஹலீஃபாக்கள் தாபீன்கள் அப்படியே வருது. அந்த அடிப்படையில தான் 4 ஹலீஃபாக்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காட்டி நடைமுறைப்படுத்தினது தான் வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுக்கிறது. இதுல யாராவது நீ சஹாபியை விடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடு, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டால் கிடைக்காது கண்டிப்பா. ஒரு பொருளுக்கு ஒரு தடவை கொடுத்தா போகும்னு நபி அவர்கள் எங்க சொல்லியிருக்கிறாங்க? அப்படி ஏதாவது ஒரு ஒண்ணுமே இல்லை. சரி, சஹாபாக்கள்கிட்ட விடுங்க, தாபியன்கள் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு புது வடிவத்தை உருவாக்கணும்னா இதை கேட்டு நீங்க ஜக்காத்தை கொடுக்காம விட்டோம்னா என்ன நடக்கும்? அல்லாட்ட போய் மாட்டிக்கிறோம். அதனால பயந்துக்கோங்க, நம்ம தான் யோசிக்கணும்.